Hello friends, mister V O T Tamil. ஒவ்வொரு வருடமும் இந்த சம்மர் ஆரம்பிச்சிட்டாலே நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்ன? வெயில் தாங்க. இந்த வெயிலேருந்து எப்படியாவது இந்த சம்மரில் தப்பிச்சிட்டா போதுண்டா சாமி அப்படின்னு நம்ம எல்லோரும் நினைக்க ஆரம்பிப்போம். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ஏசி வாங்கி மாட்டிப்பாங்க. சில பேர் கதவு ஜன்னல்களெல்லாம் நல்லா திறந்து வச்சுட்டு காற்று வர மாதிரி வழி பண்ணிப்பாங்க. இப்படி நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இந்த வெயிலுனால. திடீர்னு இந்த சூரியன் மறைஞ்சிட்டா என்ன நடக்கும்? சூரிய ஒளி இல்லாமல் இந்த உலகம் எவ்வளவு நாள் தாங்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? என்னடா இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற இந்த சூரிய ஒளி தேவையே இல்லைன்னு முடிவு பண்ணி சூரியனை வேணான்றதை நம்மளாம் ஒதுக்கி சூரியன் திடீர்னு மறைஞ்சிட்டா என்ன ஆகும், அதனால என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. சூரியன் திடீர்னு மறைஞ்சிட்டா என்ன நடக்கும்? அனைத்து உயிர்களுக்கும் அடிப்படையானது சூரியன். சூரியன் கிட்ட இருக்கிறது ஹீலியம் பிளஸ் ஹைட்ரஜன். இந்த ஹீலியமும் ஹைட்ரஜனும் சேர்ந்து தான் நமக்கு வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் கொடுக்குது. அதுதான் பூமி இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கு. சூரிய ஒளியானது பூமிக்கு வந்தடைய சுமார் எட்டு நிமிஷம் இருபது வினாடிகள் எடுத்துக்குது. திடீர்னு இந்த சூரியன் ஒரு நாள் மறைஞ்சிட்டு திரும்பவே வரலன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? சூரியன் கிட்ட கிராவிட்டி ஃபோர்ஸ் இருக்கு, அதாவது புவியீர்ப்பு விசை இருக்கு. அதனாலதான் நம்ம பூமி ஒரு நிலையான இடத்துல இருந்து சூரியனை சுத்திட்டு வருது. சூரியன் மறைஞ்ச அடுத்த சில நிமிடங்கள்லேயே புவியீர்ப்பு விசை மறைஞ்சிடும். அதன் காரணமாக பூமி சூரியனை சுற்றி வந்த பாதையோட நிலையிலிருந்து வெளிப்பட்டு விலகி ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் அல்லது விசை இல்லாம கண்டது போல சுத்த ஆரம்பிக்கும். இப்படி தன்னோட நிலைப்பாதையில இருந்து விலகி பூமி சுத்த ஆரம்பிச்சதுன்னா ஏதாவது பெரிய விண்கல்கள்லையோ அல்லது சிறிய சிறிய கோள்கள்லையோ மோத ஆரம்பிச்சிடும். சூரியன் மற்றும் சூரிய ஒளி இல்லாம நம்மளால எவ்வளவு காலம் வாழ முடியும் தெரியுமா? நிலவு கூட சூரியனோட பிரதிபலிப்பை தான் இரவுல நம்மளுக்கு பிரதிபலிக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல சூரிய ஒளி இல்லாமல் உயிர்கள் எவ்வளவு நாள் வாழ முடியும்? மரம், செடி, கொடி இவைகள் அனைத்தும் சூரியனை நம்பிதான் இருக்குது. சூரியனை நம்பிதான் உயிர் வாழுது. சூரியன் இல்லாட்டா மரங்கள் வந்து போட்டோசிந்தட்டிக் செய்ய முடியாம போயிடும். அதன் காரணமாக மரங்கள் சில காலங்களிலேயே ஆக்சிஜன் இல்லாம இறந்துடும். சூரியன் மறைஞ்சு ஒரு வார காலத்துல இயற்கையானது வெப்பநிலையை குறைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது ஜீரோ டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வந்துடும். இதே நிலை தொடர்ந்தா மைனஸ் இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல இருந்து மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சென்றுடும். வெப்பநிலை மாற்றம் காரணமா பல உயிரினங்கள் இறக்க ஆரம்பிச்சிடும். குளிர் தாங்காம பல லட்சம் மரங்கள் மட்டும் இல்லாம மனிதர்களும் இறந்து போவாங்க. சிலர் வெப்பமான பகுதிகளை நோக்கி செல்ல ஆரம்பிச்சிருவாங்க. மரங்கள் தான் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யுது. தற்பொழுது மரங்கள் இல்லாத காரணத்தினால் அதிகமா சிஓ டூ கரிமலை வாயு நமது வளிமண்டலத்துக்கு வந்துடும். இதன் காரணமா மனிதர்கள் கரிமலை வாயுவை சுவாசிக்க தொடங்குவார்கள். இப்படி நடக்கும் பொழுது மனிதர்களோட உடல்ல மாற்றம் ஏற்பட்டு பல நோய்களுக்கு உள்ளாகி நிறைய மனிதர்கள் இறந்துடுவாங்க.
சரி, அந்த சூரியன் எப்பொழுது அழியும்? அதற்கு விஞ்ஞானிகள் சொல்ற கருத்து என்ன தெரியுங்களா? சூரியன்ல உள்ள ஹீலியம் மற்றும் ஹைட்ரஜன் இருக்கும் வரை சூரியன் நன்றா இருக்கும், அதோட வேலையை செய்யும். பின்பு அது தீரும் பட்சத்துல குளிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அதற்கு கிட்ட கிட்ட ஐந்து லட்சம் கோடி வருடங்கள் வரைக்கும் ஆகும். அதனால இப்போதைக்கு நம்ம அதை பத்தி கவலைப்படவே தேவையில்லை. அதே சமயம் இயற்கையை மதிக்காம நம்ம இருக்க ஆரம்பிச்சிட்டா இப்ப இருக்கக்கூடிய இந்த வெயிலோட தாக்கம் இன்னமும் நிறைய மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வரத்துக்கு முன்னாடி நம்மளை காத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு இயற்கையோடு விளையாடாம இயற்கையை மதிச்சு நடந்தாலே போதும். அதற்கு என்ன பண்ணணும்? தேவையில்லாம காடுகளை அழிக்கிறதும் மரங்களை வெட்டுறதும் பண்ணாம மரங்களை வளர்க்க ஆரம்பிச்சாலே நம்ம இயற்கையோட ஒன்றி வாழ ஆரம்பிச்சிடலாம். நிறைய வீடுகளில் ஏசிகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக வீட்டு தோட்டங்களை அமைச்சு வீட்டை சுத்தியும் மரங்களை நட்டு வச்சாலே போதுமானதா இருக்கும். இந்த சம்மரை நம்ம எளிமையா கடந்துடலாம் அப்படின்றது தான் என்னோட கருத்து. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.